வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பிரியா அண்ணாதுரை. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டிற்கு தரவேண்டிய தண்ணீரின் அளவை கர்நாடக அரசு குறைத்துக் கொண்டே செல்கிறது. டெல்லி சென்று திரும்பிய அமைச்சர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. காய்கறி, மளிகைப் பொருட்கள் விலையேற்றம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் கவலை கொள்ளவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. சென்னை மண்டலத்தைச் சேர்ந்த எழுபத்தி எட்டு சார்பதிவாளர்கள் கூண்டோடு பணியிட மாற்றம். வட்டாட்சியர், ஆர் டி ஓ, மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இடைத்தரகர்கள் நுழைய தடை விதிப்பு. சந்திராயன் த்ரீ விண்கலத்தை அடுத்த வாரம் விண்ணில் ஏவ இஸ்ரோ திட்டம். ஸ்ரீஹரிகோட்டாவில் எம் எல் வி த்ரீ ராக்கெட்டின் பாகங்களை இணைக்கும் பணிகள் தீவிரம். பீகாரில் சாக்லேட் திருடியதாக கூறி சிறுவனை கட்டி வைத்து ஒன்பது மணி நேரம் அடி உதை. ஊர் மக்கள் ஒன்று கூடி வேடிக்கை பார்த்த கொடுமை. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடருக்கு இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் அறிவிப்பு. ஹர்திக் பாண்டியா தலைமையிலான அணியில் சுப்மன் கில், இஷான் கிஷன், சஞ்சு சாம்சன் உள்ளிட்ட பலருக்கு வாய்ப்பு. இஸ்ரேல் அரசுக்கு எதிராக திரண்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். டெல் அவீவ் நகர சாலைகளில் பிரம்மாண்ட பேரணி. இனி விரிவான செய்திகள். கர்நாடகாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய காவிரி நீர் குறித்து டெல்லியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத்தை அமைச்சர் துரைமுருகன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கர்நாடகா அரசு தமிழ்நாட்டிற்கு தரவேண்டிய தண்ணீரின் அளவை குறைத்துக் கொண்டே செல்வதாக கூறினார். இம்மாதம் மூன்றாம் தேதி வரை பனிரெண்டு புள்ளி இரண்டு ஒன்று மூன்று டிஎம்சி தண்ணீர் கிடைத்திருக்க வேண்டும் என்றும், ஆனால் இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது மூன்று டிஎம்சி தண்ணீரை மட்டுமே கர்நாடக அரசு வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். தமிழகத்திற்கு வரவேண்டிய காவிரி நீரை கேட்டுப்பெறும் நடவடிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஈடுபட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
தண்ணீர் பெறுகின்ற வேலையை மாண்புமிகு முதல்வர்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு கர்நாடகம் கொடுக்க வேண்டிய தண்ணீரை கேட்டு பெறுகின்ற உரிமை நமக்கு இருக்கிறது. முதல்வர்களும் அதை தெரிவித்து நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பயப்பட தேவையில்லை, தண்ணீர் வரும். இப்போது மழை ஆரம்பம் ஆரம்பமாகிறது. கர்நாடகாவிலும் மழை பொழிவு ஆரம்பித்திருக்கிறது.
மென்மேலும் புதிய சாதனைகளை படைத்து தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரமாக மேலெழுந்து வருவதாக தடகள வீரர் செல்வபிரபு திருமாறனை முதலமைச்சர் ஸ்டாலின் பாராட்டியுள்ளார். ஆசியாவின் சிறந்த தடகள வீரராக செல்வபிரபு தேர்வானதற்கு வாழ்த்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவரது திறமைக்கு மேலும் அங்கீகாரம் கிடைக்க அரசு உறுதுணையாக இருக்கும் என டுவிட்டரில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவை பகிர்ந்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் செல்வபிரபுவிற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார்.
ஆசியாவின் சிறந்த தடகள வீரராக மதுரையைச் சேர்ந்த செல்வபிரபு திருமாறன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த செல்வபிரபு திருமாறன் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வெனிசுலாவில் நடைபெற்ற சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் மும்முறை நீளம் தாண்டுதலில் பதினாறு புள்ளி எழுபத்து ஒன்பது மீட்டர் நீளம் தாண்டி தங்கம் வென்று சாதனை படைத்தார். இதன் மூலம் பதினாறு ஆண்டு தேசிய சாதனையை முறியடித்த செல்வபிரபு திருமாறன் அடுத்ததாக ஏசியன் அத்லெட்டிக் அசோசியேஷன் சார்பில் இருபது வயதிற்கு உட்பட்டோருக்கான தடகள பிரிவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஆசியாவின் சிறந்த ஜூனியர் தடகள வீரராக செல்வபிரபு தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு வரும் பத்தாம் தேதி பாங்காக்கில் நடைபெறும் விழாவில் விருது வழங்கப்படவுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது தொடர்பாக அவரது மனைவி மேகலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் முன்பு இன்று விசாரணைக்கு வருகிறது. அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜியை விடுவிக்க உத்தரவிடக் கோரி அவரது மனைவி மேகலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் பரத சக்கரவர்த்தி மாறுபட்ட தீர்ப்பை வழங்கினர். இதையடுத்து நீதிபதி சி வி கார்த்திகேயனை மூன்றாவது நீதிபதியாக நியமித்து தலைமை நீதிபதி கங்கபுர்வாலா அறிவித்திருந்தார். இந்நிலையில் இவ்வழக்கு இன்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. தக்காளி, மளிகைப் பொருட்கள் விலை ஏற்றம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் கவலை கொள்ளவில்லை என விமர்சித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் சபாநாயகர் தனபால் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர்கள்தான் திமுகவினர் என்று குற்றம் சாட்டினார்.
இந்த உணவுப் பொருட்கள் அத்தனையுமே கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உயர்ந்திருக்குது. இதை பற்றியெல்லாம் அவருக்கு கவலை இல்லை. அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் அண்ணன் தனபால் அவர்கள். அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறீங்க.
ஆளுநர் அரசியல்வாதி அல்ல எனவும் அவர் செய்தியாளர் சந்திப்பை நடத்துவது தவறானதாகிவிடும் எனவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
ஆளுநரை பொறுத்தவரை அரசியல்வாதி இல்லை. ஆளுநர் என்பவர் பிரஸுக்கெல்லாம் வந்து பேசக்கூடாது, நான் தவறா போயிடும். அவர் அரசியல்வாதி கிடையாது.
ஆளுநர் என்பவர் ஏதோ அதிகாரம் செய்ய வந்தவர் என்று கருதக்கூடாது என ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
ஆளுநர் என்பவர் ஏதோ அதிகாரம் செய்வதற்கு வந்ததாக நாம் கருதக்கூடாது. அவர் அரசியல் சட்டத்தின்படி ஒரு மாநில அரசு செயல்பட வேண்டும் என்பதை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது.
மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமர் மோடி தோல்வியடைந்து விட்டதாகவும் பல்வேறு வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை எனவும் பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்துள்ளார்.
பிரதமர் ஃபெயில் ஆயிட்டாரு. அவருக்கு வெளிநாட்டு சுற்றுறதுக்கு தான் அக்கறை இருக்குது. இதுதான் முதல்ல போயிருக்கணும். அமெரிக்காவில் போகிறதுக்கு இது என்ன அவசரம்? கடைசியில் என்ன கொண்டு வந்தார் அமெரிக்கா போய்? இதுக்காக முதல்ல அவர் வந்து போயிருக்கணும். இதுவரையிலும் ஒரு நாளும் போகல.
தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கைக்கான கல்விக் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. கட்டணத்துடன் ஜி எஸ் டி வரியும் வசூல் செய்வதற்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவித்துள்ளது. மருத்துவ படிப்புகளுக்கான கல்விக் கட்டணம் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு ஆண்டிற்கு பின்னர் உயர்த்தப்படாமல் இருந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரிகளுக்கான கட்டணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டு முதல் மாற்றியமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்பிற்கான கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கண்டனம் தெரிவித்துள்ளார். குழந்தையின் கை அகற்றப்பட்ட விவகாரத்தில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையின் அறிக்கையை ஏற்கப்போவது இல்லை என குழந்தையின் தாய் தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு இந்த வந்த அறிக்கை வந்து கொஞ்சம் கூட திருப்தி இல்லை. இதுக்கு முழு பொறுப்பு தமிழக அரசு. முதல்வர் இதை கண்காணிக்கணும் சார். என்னோட குழந்தைக்கு நீதி கிடைக்கணும்.
ஒன்றரை வயது குழந்தைக்கு கை அகற்றப்பட்ட விவகாரத்தில் நீதி வேண்டுமென்றால் பெற்றோர் நீதிமன்றத்தை நாடலாம் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
இது முறையான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நீதி வேணும்னா அவங்க சட்டப்பூர்வமான நடவடிக்கை.
சென்னை மற்றும் திருநெல்வேலி மண்டலங்களைச் சேர்ந்த முப்பத்து ஆறு மாவட்ட பதிவாளர்களும் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்போது சென்னை மண்டலத்தைச் சேர்ந்த எழுபத்து எட்டு சார் பதிவாளர்களும் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். உறையூர், செங்குன்றம் சார் பதிவாளர் அலுவலகங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்ற நிலையில் இடமாற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே வட்டாட்சியர், ஆர் டி ஓ மற்றும் ஆட்சியர் அலுவலகங்களில் இடைத்தரகர்கள், தற்காலிக ஊழியர்கள் நுழைய அனுமதிக்கக்கூடாது என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் எண்ணிக்கை தொடர்பாக மாவட்ட வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கென தொழிலாளர் துறை சார்பில் இணையதள வசதி தொடங்கப்பட்டு அதில் வேலையளிப்போரும் தொழிலாளர்களும் பதிவு செய்யுமாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஏழு மாதங்களில் கணக்கெடுப்பை முடித்து தரவுகளுடன் பரிந்துரைகளை அளிக்கவும் தொழிலாளர் நலத்துறை முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தோட்டக்கலைத்துறை சார்பில் இருபத்தி ஒன்பதாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி தொடங்கியுள்ளது. இதில் பல மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பங்கேற்று அறுபதற்கும் மேற்பட்ட மாங்கனி ரகங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். இந்த மாங்கனி கண்காட்சியை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் இருந்து சங்ககிரி மற்றும் மேட்டூர் செல்லும் சாலைகளின் ஓரங்களில் கொன்றை மரங்கள் அதிக அளவில் வளர்ந்து நிற்கின்றன. சீதோஷ நிலை மாற்றம் காரணமாக தாமதமாக பூக்கத் தொடங்கியுள்ள நிலையில் ஏராளமான குல்முகர் மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. இரத்த சிவப்பு நிறத்திலான குல்முகர் மலர்கள் சிவப்பு கம்பளம் விரித்தது போன்று ரம்மியத்துடன் காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் மெய்மறந்து ரசித்து செல்கின்றனர். பெண் I P S அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் சிறப்பு டி ஜி பி ராஜேஷ் தாஸ் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இம்மனு மீதான விசாரணை எப்போது நடைபெறும் என்ற விவரம் பின்னர் தெரிவிக்கப்படும் என்று நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
காஞ்சிபுரம் அருகே முதல் நாள் கல்லூரி சென்று திரும்பிய மாணவர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரத்தை சேர்ந்த தம்பிதுரை என்ற மாணவர் பிளஸ் டூ முடித்த நிலையில் கீழம்பியில் உள்ள தனியார் கலைக்கல்லூரியில் சேர்ந்துள்ளார். முதலாம் ஆண்டு வகுப்புகள் தொடங்கிய நிலையில் முதல் நாளை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக வேன் மோதியதில் தலையில் பலத்த காயமடைந்த தம்பிதுரை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி வரும் ஜூலை ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் நான்கு மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கவும் அடிக்கல் நாட்டவும் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூலை ஏழாம் தேதி சத்தீஸ்கர் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கும் செல்கிறார். இதைத் தொடர்ந்து ஜூலை எட்டாம் தேதி தெலங்கானா மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு செல்கிறார். பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் டிஜிட்டல் தரவுகள் பாதுகாப்பு மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனிநபர்களின் தனிப்படை தரவை பாதுகாப்பதற்கான உரிமை, அதனை பாதுகாக்கும் விதத்தில் டிஜிட்டல் தனிப்பட்ட தரவை செயலாக்குவது இந்த வரைவு மசோதாவின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவை ஆராய அடுத்த வாரம் விண்ணில் ஏவ திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பணிகளில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் சந்திராயன் த்ரீ விண்கலத்தை சுமந்து செல்லும் எல் வி எம் த்ரீ ராக்கெட்டின் பாகங்களை இணைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த முறை வெற்றிகரமாக சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவில் இறங்கி திட்டமிட்ட பணிகளை மேற்கொள்ளும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக பத்தனம்திட்டா மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கனமழைக்கு நேற்று மட்டும் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பொதுமக்கள் தங்குவதற்காக பல்வேறு மாவட்டங்களில் நிவாரண முகாம்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அடுத்த இரண்டு நாட்களில் கேரளாவில் மழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கேரளாவில் கனமழை தொடர்வதால் ஏழு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நேற்று மழை வெளுத்து வாங்கியது. பல இடங்களில் கனமழை பெய்ததால் வேலை முடிந்து வீடு திரும்பியவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். சாலைகளில் மழைநீர் தேங்கி வடிந்ததால் கார் உள்ளிட்ட வாகனங்களில் சென்றவர்கள் வழக்கம் போல் பணிகளை மேற்கொண்டனர். பீகார் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் பல பகுதிகளை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. தர்பாங்கா பகுதியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மழைநீர் புகுந்ததால் நோயாளிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஒரே கட்டிலில் பலர் அமர்ந்து கொண்டு செய்வதறியாது தவித்தனர். மருத்துவமனை வளாகம் தண்ணீரில் மிதக்கிறது. இதேபோல் குடியிருப்பு பகுதிகளிலும் மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற கலாஷ் யாத்ராவில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் தலையில் கலச குடங்களை சுமந்து ஜெய் ஸ்ரீராம் என்று பக்தி பரவசத்துடன் முழங்கியபடி ஊர்வலமாக சென்றனர். மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள அனுமன் கதா காலாபிஷேகத்தையொட்டி முதல் நாள் இந்த பக்தி ஊர்வலம் நடைபெற்றது.
ஹைதராபாத் நகரில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் லிப்ட் திடீரென பழுதாகி பாதியிலேயே நின்று போனது. இதனால் லிப்டிற்குள் ஒரு கர்ப்பிணி பெண் உள்ளிட்ட பன்னிரண்டு பேர் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து உடனடியாக மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். அவர்கள் போலீசார் உதவியுடன் லிப்டின் கதவை விலக்கி உள்ளே சிக்கியவர்களை பத்திரமாக மீட்டனர். இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பீகாரில் சாக்லேட் திருடியதாக கூறி சிறுவனை கட்டி வைத்து ஒன்பது மணி நேரம் அடித்து உதைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு ரூபாய் சாக்லேட்டை திருடியதாக சிறுவனை சரமாரியாக தாக்கிய சம்பவத்தை சமஸ்திபூர் பகுதியில் ஊர் மக்கள் கூடி வேடிக்கை பார்த்தது வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. உலகக்கோப்பையை அர்ஜென்டினா வெல்ல காரணமாக அந்த அணியின் கோல் கீப்பர் எமிலியானோ மார்டினெஸ் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க கொல்கத்தா வந்துள்ளார். அங்கு நிறுவப்பட்டுள்ள மறைந்த கால்பந்து ஜாம்பவானும் அர்ஜென்டினா அணியின் வெற்றிகளுக்கு வித்திட்டவருமான டீகோ மாரடோனாவின் சிலைக்கு அஞ்சலி செலுத்தினார். அர்ஜென்டினா அணியின் கோல் கீப்பருக்கு செல்லும் இடமெல்லாம் கால்பந்து விளையாட்டு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இருபது ஓவர் தொடருக்கான இந்திய கிரிக்கெட் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கிந்திய தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டித் தொடர்களை தொடர்ந்து அடுத்த மாதம் ஐந்து போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடவுள்ளது. இந்த நிலையில் அத்தொடரில் விளையாடும் பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்திக் பாண்டியா தலைமையிலான இந்திய அணியில் சுப்மன் கில், இஷான் கிஷன், சஞ்சு சாம்சன், அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், சஹால் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இஸ்ரேலின் டெல் அவீவ் நகர போலீஸ் கமிஷனர் பதவி விலகியதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆயிரக்கணக்கான மக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவையில் உள்ள சிலரின் அரசியல் தலையீடு காரணமாக தான் பதவி விலகுவதாக டெல் அவீவ் நகர போலீஸ் கமிஷனர் அமி இஷத் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய அரசுக்கு எதிரான போராட்டங்களை கூடுதல் போலீசார் கொண்டு அடக்க அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். டெல் அவீவ் நகர போலீஸ் கமிஷனருக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு முழக்கங்கள் எழுப்பினர். இதனிடையே டெல் அவீவ் நகரில் அரசுக்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. அதனை கட்டுப்படுத்த போலீசார் திணறினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய தண்ணீரின் அளவை கர்நாடக அரசு குறைத்துக் கொண்டே செல்கிறது. டெல்லி சென்று திரும்பிய அமைச்சர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. காய்கறி, மளிகைப் பொருட்கள் விலையேற்றம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் கவலை கொள்ளவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவி மேகலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. சென்னை மண்டலத்தைச் சேர்ந்த எழுபத்தி எட்டு சார்பதிவாளர்கள் கூண்டோடு பணியிட மாற்றம். வட்டாட்சியர், ஆர் டி ஓ, மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இடைத்தரகர்கள் நுழைய தடை விதிப்பு. சந்திராயன் த்ரீ விண்கலத்தை அடுத்த வாரம் விண்ணில் ஏவ இஸ்ரோ திட்டம். ஸ்ரீஹரிகோட்டாவில் எம் எல் வி த்ரீ ராக்கெட்டின் பாகங்களை இணைக்கும் பணிகள் தீவிரம்.
பீகாரில் சாக்லேட் திருடியதாக கூறி சிறுவனை கட்டி வைத்து ஒன்பது மணி நேரம் அடி உதை. ஊர் மக்கள் ஒன்று கூடி வேடிக்கை பார்த்த கொடுமை. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடருக்கு இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் அறிவிப்பு. ஹர்திக் பாண்டியா தலைமையிலான அணியில் சுப்மன் கில், இஷான் கிஷன், சஞ்சு சாம்சன் உள்ளிட்ட பலருக்கு வாய்ப்பு. இஸ்ரேல் அரசுக்கு எதிராக திரண்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். டெல் அவீவ் நகர சாலைகளில் பிரம்மாண்ட பேரணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.